என்ன நிலைகள் இருக்கு தனுசு ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் பக்ரகதியில இருக்காரு ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் சந்திரனும் செவ்வாயும் ஐந்தாம் இடத்துல இணைந்து சந்திர மங்கள யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கரனும் இணைவு ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது இந்த கிரகநிலைகளின் தான் இந்த மாதமானது பிறக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார் எட்டாம் இடத்துக்கு சுக்கரன் பயிற்சி ஆகிட்டா இந்த மாதம் முழுக்க எட்டாம் இடத்துல தான் இருக்கப்படுறார் கடைசியா அந்த மாத கடைசியில முப்பத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இரண்டாம் பட்சமா பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போற அங்க ராசி அதிபதி கூட சேரக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்னு ஐந்து தொடர்பு ஆறாம் இடத்துல ஏற்பட போகுது இங்க செவ்வாய் குருவோட சேரும் போது அங்க குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாகுது ராசிக்கு ஆறாம் இடத்துல அதனால என்னென்ன பிளஸ் மைனஸ் அப்படிங்கறத பார்க்க போறோம் அடுத்துதான் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அவர் ராசிக்கு ஏழாம் இருந்து உங்க ராசியவே பார்த்துட்டு இருக்கிறாரு முதல் பதினாறு நாட்களுக்கு அதன் பின்பு உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு பயிற்சி கூடிய ஒரு சூழல் எட்டுல சூரியன் மறைவு பெறார் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் கடைசியா பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி உங்க ராசிக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு நகரக்கூடிய ஒரு சூழல் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு புதன் நகரம் தருவார் கடைசி பதினோரு நாட்கள் பன்னிரெண்டு நாட்கள் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சரி ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இங்க வந்து பத்தாம் அதிபதியாக புதன் வந்து ஒரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால கடைசி பத்து நாட்கள் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது கோச்சாரத்துல சோ இது என்னென்ன பாசிட்டிவா நம்மளுக்கு தரப்போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம் கூடவே ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாத்துரலாம் பலன்களை எப்படின்னா உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போது சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அதே போல வந்து பொருளாதார நிலைமைகள் எப்படி இருக்க போகுது ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழலா எதை செய்யலாம் எது செய்யக்கூடாது எது தான் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் நம்ம பார்த்திடலாம் முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பாத்துருவோம் ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல சுயதொழில்ல நிறைய தனுசு ராசி என்பர்கள் போராட்டமா தங்களுடைய தொழில நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க கொஞ்ச நஞ்ச போராட்டம் கிடையாது கஷ்டப்பட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க ஆனா ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு விடிவு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருந்துட்டு இருக்காங்க பொதா குறிக்கு இப்போ குரு குரு வேற பயிற்சி ஆயிடுச்சு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகி மீண்டும் கடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது ஆனால் கேட்குற பக்கம் கடன் கிடைக்க மாட்டேது தொழில் ரன் பண்ணுறதே ரொம்ப சிரமமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய பலவிதமான தனுசு ராசி என்பவர்கள்கிட்ட நம்ம பேசியாச்சு கடந்த காலங்களில் இப்போ பத்தாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்காரு அப்ப தொழில் ஸ்தானத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தொழில கொஞ்சம் முடக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கறத நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இது நாள் வரைக்கும் ஆனா இப்ப குரு பயிற்சி ஆயிடுச்சு இல்லையா இப்ப குரு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆனா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வைய பத்தாம் இடத்தை பார்ப்பார் இப்ப குருவின் பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தொழில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில உதவிகள் கிடைக்கும் அதை நம்ம சரியாகவும் பயன்படுத்திக்குவோம் அதை பயன்படுத்தி அடுத்த கிட்ட நகர்வுகளுக்குள்ள நம்ம போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது இதுல எந்த மாற்றமும் இல்ல தொழில்ல தடைகள் சங்கடங்கள் பிரச்சனைகள் கடன் கேட்டாலும் கிடைக்காம போறது அதே போல தேவையற்ற எதிர்ப்புகள் உருவாகிறது கூட்டாளிகளா கூட்டு தொழில் செய்துட்டு இருந்தோம் அப்படின்னா கூட்டாளிகள் பிரிந்து போறது இந்த மாதிரியான கொஞ்சம் கஷ்டப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறது சகஜமான ஒரு சூழ்நிலையா ஆயிடுச்சு தனசுக்கு ஆனா அதை எல்லாம் என்ன சமாளிக்க முடியும் அதெல்லாமே குருவினுடைய பார்வையால சுபமான மாற்றங்களா மாறும் பின்னாற்கல்ல அப்படிங்கறதுல எந்த மாற்றம் இல்லை சோ அத மைண்ட்ல ஃபுல்லா உள்வாங்கிக்கோங்க கண்டிப்பா தைரியத்தோட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ளுங்க கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும் அப்படிங்கிறதுல இல்லை அதுவும் இல்லாம அந்த பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் இருக்காரு இல்லைங்களா முதல் பத்தொன்பது நாட்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைறார் அப்போ இங்க என்ன சொல்ல வருது அப்படின்னா தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல கூட்டாளிகள் கிட்ட ரொம்ப ரொம்ப கவனம் ஆயிருங்க சில நேரங்களில் கூட்டாளிகள் பிரிந்து போறதோ இல்லை அவர்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகளோ சில நேரங்களில் பெரிய விஷயமாக இருந்தனா கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது இரண்டாம் பட்சமாக தொழில் சம்பந்தமான விஷயங்களில் புதுசாக எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாதுங்க முதல் பத்தொன்பது நாட்களுக்கு செய்யவே கூடாது அப்படி செய்யும் போது அதுவும் பிரயத்தை நோக்கி போகுமே தவிர நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தராது அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கணும் நாள் ரொம்ப கவனம் அதற்கு பின்பு அந்த பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பாகியஸ்தானம் ஏறி உட்கார்றார் ஒன்பதாம் இடத்துல சோ இது உங்களுடைய தொழில அடுத்த கட்ட லெவலுக்கு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போகும் பிரச்சனைகளை குறைக்கும் ஸ்மூத்தா ஃப்ரீயா ஆகி உட்கார்ந்து அழகாக உங்களுடைய தொழிலை பார்க்க முடியும் அதுக்குண்டான வேலையை அந்த புதன் பகவான் செய்வார் ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதத்துல புதனுடைய புத்தி அந்திரங்கள் அல்லது புதனனுடைய நட்சத்திரங்களான ஆகிலயம் கேட்ட இறைவதிலே ஏதாவது கிரகங்கள் இன்னும் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா பத்தொன்பதாம் தேதிக்கு மேல ரொம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க தொழிலில் அவ்வளவு நிதானம் அவ்வளவு ஆனந்தமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா மாறும் உறுதியா இப்ப இருக்கிற பிரஷர் இருக்காதுங்க கண்டிப்பா பத்தொன்பதாம் தேதிக்கு மேல சரி ஓகே வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது ஒரு பக்கம் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் இடத்துல குரு ஆறாம் இடத்துல குரு அதே போல வந்து பன்னாம் தேதிக்கு மேல செவ்வாயும் ஆறாம் இடத்துக்கு வர்ற அங்க குரு மங்கள யோகம் அப்படிங்கிற யோகமும் உண்டாகுது இது என்ன செய்ய போகுது அப்படின்னா முழுக்க முழுக்க வேலையில கான்சென்ட்ரேட்ட கான்சென்ட்ரேட் பண்றத அதிகப்படுத்தும் என் நேரமும் வேலைதான் வீட்டுக்கு வந்தாலும் வேலையை பற்றி நினப்பதான் வேலை பத்தின விஷயங்கள் தான் பேசுறது கணவன் மனைவிக்குள்ள இது தொந்தரவுகளை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஏற்படுத்தும் ஏன்னா ஏழாம் அதிபதியும் எட்டுல இருக்காரு லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல வீட்டுக்கு வந்தாலும் குழந்தைகிட்ட பேசும்போதும் வேலையை பத்தி தான் பேச இன்னைக்கு அப்படி நடந்தது அது நடந்து இப்படி பண்ண அதை பண்ண இந்த விஷயத்த அச்சீவ் பண்ண அந்த விஷயத்த அச்சீவ் பண்ண இவ்வளவு கஸ்டமர்ஸ் நான் ரெடி பண்ண ப்ரொடக்ஷன் இவ்வளவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எப்போதுமே வேலையை பற்றிய சிந்தனை எப்போதுமே வேலையை பற்றிய பேச்சு இது ஒரு நாட்கள் ரெண்டு நாட்களுக்கு அல்லது மீறி போனா ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஏன்னா அது சகஜமா எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம் ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இது கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கசப்பான அனுபவங்களை தந்துவிடும் ஆனா வேலையில எப்படி இருக்கும்னு கேட்டா வேலையில சூப்பரா இருக்கும் வேலையில தான் ராஜா அந்த அளவுக்கு உங்களை கொண்டு வந்துடும் அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்கோ அது அதுக்குண்டான ரிசல்ட்டையும் கொடுக்கும் ஒன்றும் இல்லை வேலையில எந்த தொந்தரவுமே கிடையாது என்ன அதே சிந்தனையா இருந்தா எப்படி தொந்தரவு வரும் உங்க நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய ஆளுகள் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு வந்து நிற்போம் ஸோ அது பாசிட்டிவ் ஆனா அதன் மூலமாக கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் வரும் இந்நேரமும் வேலையவே பண்ணிட்டு இருக்கேன் அப்படி எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணனு கேட்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட வந்துடும் ஸோ அதனால எந்த அளவுக்கு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு திருமண வாழ்க்கைக்கும் குடும்பத்திற்கும் குடும்ப உறவுகளுக்கும் முக்கியத்துவம் தர வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு ஏன்னா இதற்கு முன்னாடி சனி வக்ரமா ஆகல இப்ப சனி வக்ரம் இப்ப சனி வக்ரம் ஆகும்போது என்ன அப்படின்னா நாலு வரைக்கும் உங்ககிட்ட பொறுமையா இருந்த உங்களுடைய துணை பொறுமை இழந்து சண்டைக்கு வர ஆரம்பிச்சிடும் பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிடும் சோ அதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க கவனமாக இருங்க அப்படிங்கறத சொல்லுது ஓகே இப்ப அடுத்ததா பாத்துட்டீங்கன்னா ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் எட்டாம் இடத்துல மறைவு முதல் பத்தொன்பது நாட்களுக்கு அவங்களுக்கும் உங்க கூட பேசுற நேரத்தை குறைச்சு அவங்க ஃபேமிலி கூட மிங்கிள் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வேலையை செய்வாங்க அது இப்ப நம்மளுக்கு பெருசா தெரியலனாலும் பின்னாருக்குள்ள கொஞ்சம் ஆகும் ஏன்னா அதை அவங்க பழகிடுவாங்க மறுபடியும் நம்ம கிட்ட மிங்கிள் ஆகிறது குறைஞ்சு போயிடும் ஸோ அதனால கொஞ்சம் அழுத்தம் ஆயிடும் அப்படிங்கிறது மைண்ட்ல உள்வாங்க உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போது அனுசு ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு நாலாம் அதிபதி தான் ஆறுல போய் உட்கார்ந்துருக்காரு ஃபஸ்ட் பன்னெண்டு நாட்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து எந்த முன்னேற்றமும் இல்லாம தான் போகும் ஆனா பன்னெண்டாம் தேதி செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பஞ்சமாதிபதி ஐந்தாம் அதிபதி சூரியன் சரி குருவோட சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்ப குருவோட அந்த செவ்வாய் சேரும்போது உடல் ரீதியாக இருந்த அந்த தொந்தரவுகள் குறையும் உடல் ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகளை குறையும் சின்னதா கேஸ் ப்ராப்ளம் மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்கு அதுக்கு மெடிடேஷன் யோகா பண்ணா சரியா போயிடும் உடல் தொந்தரவுகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கண்ணு சம்பந்தமான விஷயங்கள் அதாவது இடது கண் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது குப்பையில தூ குப்பை விழுகுறதோ தூசி விழுகிறதோ ஏதாவது ஒண்ணு போட்டு கசக்கி அது ஏதாவது டிஷ் இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது மேல் கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் பிரஷனும் இருக்கும் ஆரம்ப கல்வி விளையாட்டுல அதிக ஆர்வம் இருக்கும் படிப்பு குறைஞ்சு போகும் ஆக மொத்தம் இந்த மாதம் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் இன்ட்ரஸ்ட் அப்படிங்கிறது பொருளாதாரம் இரண்டாம் அதிபதி மூன்றுல வக்ரமா இருக்கிறார் இரண்டாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்கு ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்த குருவின் பார்வை பன்னெண்டாம் தேதிக்கு மேல கிடைக்குது விரையாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயுமே குருவோட சேர்ந்துதான் இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கும்போது செலவுகள் குறைப்பதற்குண்டான வேலையை செய்வீர்கள் சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வீர்கள் அப்படிங்கிறது சொல்லுது செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது இது பொருளாதாரத்துக்கு ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் இல்லை நண்பர்கள் மூலம் தேவையான உதவிகள் பொருளாதார உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது குடும்பத்துல சின்ன சின்ன சங்கடங்கள் செழிப்புகள் வந்து நீங்க ஆனா பெரிய தொந்தரவுகளை கொடுக்காது நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே நம்மளுடைய அக்கறை நம்மளுடைய கவனிப்பு குடும்பத்திற்கு தேவை அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்காக நீங்க முயற்சித்து அந்த செயல்களில் ஈடுபட்டீங்கன்னாவே போதுமானது கண்டிப்பா உங்களுக்கு அந்த குடும்ப பிரச்சனைகள் இருந்து தீர்வு கிடைக்கும் குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்த கட்டாயம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கறது குடும்பத்தின் மேல அக்கறை செலுத்தணும் இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கணும் அப்படிங்கறது சில நபர்களுக்கு குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஐந்து குடையவரும் ஐந்து குடையவரும் லக்னாதிபதியும் ஆஹ் நானாம் அதிபதியும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியும் ஆறாம் இடத்துல கூடிய ஒரு சூழல் அப்ப மருத்துவமனைக்காக மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம் சார் எனக்கு குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாயினுடைய தசாபுத்தியோ அல்லது குருவினுடைய தசாபுத்தியோ நடந்துட்டு இருந்தா கண்டிப்பா அது பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும் இப்போ இந்த மாதம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்கு இல்லையா நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு